இது election காலம். இது சந்திரன் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கான். திடீர்னு ரோட்ல கோஷம் போடுற சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு வெளியில வந்து பாக்குறான்.
போடுங்கம்மா ஓட்டு டெடி சின்னத்தை பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு டெடி சின்னத்தை பார்த்து.
அப்போ ஒருத்தர் கையில காசு கொடுக்கறாரு.
இதை வாங்கிக்கோங்க, மறக்காம நமக்கு ஓட்டு போட்டுருங்க.
சொன்னதும் அவனும் அந்த காசை வாங்குறான். இத election pei பாக்குது.
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி காசு வாங்குறியா? உனக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்.
சொல்லிட்டு அவ வீட்டு பீரோல இருக்கிற அத்தனை காசையும் மறைய வச்சுச்சு. இந்த பக்கம் பரத் வீட்டு வாசல்ல நின்னு தான் வண்டிய தொடச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப ஒருத்தவங்க கும்பலா வந்தாங்க.
வாக்களிப்பீர் வாக்களிப்பீர், ஐயாவுக்கு வாக்களிப்பீர்.
அவங்களும் கை கொடுக்கற சாக்குல அப்படியே காசை கொடுக்கறாங்க. அவனும் காசை பார்த்துட்டு சிரிச்சுக்கிறான்.
சரிண்ணே, உங்களுக்கே ஓட்டு போட்டுடுறேன்.
இத பார்த்த election pei கோபமாகுது. காசு வாங்கினதற்கு தண்டனையா அவனுக்கு பிடிச்ச அவனோட எல்லா வாகனத்தையும் மறைய வைக்குது. அடுத்தது ஆதியோட வீடு. வீட்டு மொட்டை மால நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
எங்க சின்னம் போட்டு நீங்க போடணும் ஓட்டு.
எல்லாரும் நம்ம வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறத பார்த்து அவனும் கீழே இறங்கி வந்து எல்லாரையும் பார்க்க வரான்.
காசு வாங்கிக்கோங்க, எங்க சின்னத்துல மறக்காம போட்டுடுங்க.
வீடு மேல மாடி கட்டி இருந்தாலும் அவங்க கொடுக்கற காசை பல்ல காட்டிட்டு வாங்குறான். ஐயோ, election pei கோபப்படுது. அப்போ
நீ திருந்தவே மாட்டேல, உனக்கு இருக்கு.
அவனுக்கு பிடிச்ச அவனோட வீடு அப்படியே மண்ணுக்குள்ள புதஞ்சிச்சு. அது மட்டும் இல்ல, அடுத்த தெருவுல இருக்கிற ஒரு வீட்டுக்கு இந்த அரசியல்வாதிகள் போறாங்க. அப்போ அந்த ஆளு காசு வாங்க போறாரு. அவன் காசு வாங்க கையை நீட்ட போக election pei தான் வேலையை காட்ட ஆரம்பிச்சது. அப்போ அவனோட பொண்ணு வந்து அவனை தடுத்து நிப்பாட்டுனான்.
அப்பா, காசு வாங்காதீங்கப்பா, வேண்டாம்.
தப்பிச்சாரு உங்க அப்பா.
அங்கிருந்து எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க.
ஓட்டு போட போறப்ப இதுவரை யாரு நமக்கும் நம்ம நாட்டுக்கும் நல்லது பண்ணாங்க, இனிமே யார் நல்லது பண்ணுவாங்கன்னு யோசிச்சு போடணும். அதை விட்டுட்டு யாரு ஐநூறுரூவா தர்றாங்க, யாரு ஆயிரம் ரூபா தர்றாங்கன்னு பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் நீங்க தான் அவதிப்படணும். அப்படி காசு வாங்குனீங்கன்னா இனி நான் வந்து உங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவேன். ஜாக்கிரதை.
எல்லாரும் போய் ஓட்டு போட்டுட்டு நம்ம அறிவு கதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.